கனக சபையில் ஆனந்தம் வந்ததையா, ஆனந்த நடனத்தை பார்க்க கண்கோடி வேண்டுமையா. மதுரையில் வெள்ளி சபையில் வினோதமான நடனம். வாழ்க்கையில் விடிவெள்ளி தரும் வெள்ளி சபையில், மதுரை வெள்ளி சபையில் நடனம் ஆனந்த நடனம் போல் ஆனந்தம் தருகிறது அனைவருக்கும். தாமிரபரணி நதிக்கரையில் திருநெல்வேலி ஸ்தலத்திலே வந்து தாமிர சடனம் தாமிர சபையில் தாமிர திருக்குற்றாலத்தில் சித்திர சபையில் நடனம் நடனம் நடனமே. சித்திரம் பேசுதையா திருக்குற்றாலத்தில் சித்திர சபையில் நடனம் சரித்திரம் கூறுதையா. திருவாலங்காடு ரத்தின சபையில் நடனம். திருவாலங்காடு நடராஜர் நடனத்தில் காரைக்கால் அம்மையார் நிழலாகவே இருந்து நடராஜரின் அருளில் நனைகின்றார். நாமும் நனைகின்றோம். திருவாரூரில் அஜபா நடனம். திருவாரூரில் அஜபா நடனம். திருவக்கரையில் வக்கர தாண்டவ நடனம். கீவளூரில் வித்தியாசமான நடனம். நடனங்கள் பலவிதம். நாம் நடனங்களை கண்டுகளிப்போம். நடராஜமூர்த்தியின் அருளை பெறுவோம். காரியம் கைகூடவில்லையா? கூடலையாற்று சென்று நடராஜ பெருமானையும் தரிசனம் செய்து வருவோம். கூடலையாற்று கரையில் நடராஜ பெருமான் கொலுவீற்று அருள்பாலிக்கின்றார். கும்பகோணம் வடமட்டம் என்ற ஊரில் பக்கத்தில் உள்ள கோனேரி ராஜபுரம் நடராஜர் மிகவும் வித்தியாசமாக ஆசியாவிலேயே மிகப்பெரிய தத்ரூபமான உயிரோட்டமான நடராஜர் உள்ளார். கங்கை நதிக்கரையில் வாரணாசியில் கேதாரி கௌரீஸ்வரர் ஆலயத்தில் நடராஜர் அருள்பாலிக்கின்றார். நடனங்கள் நாடு முழுவதும் நடராஜர் நடனங்கள். நாமும் நாடக வாழ்க்கையிலிருந்து இயந்திர மயமான வாழ்க்கையிலிருந்தும் நல்ல அருள் பெறுவதற்கு நடராஜமூர்த்திகளை வணங்குவோம். ஓம் நமச்சிவாயா. ஓம் சிவாய நம.